என் அன்புக்குரிய தாஜி மற்றும் என் அன்பு சகோதரிகள் மற்றும் சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மரியாதைக்குரிய வணக்கங்கள். மழைக்காலம் மற்றும் உங்கள் தனிப்பட்ட குடும்பப் பொறுப்புகள் இருந்தபோதிலும் பூஜ்ய சாரிஜி மகராஜின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க உலகெங்கிலும் இருந்து இங்கு வந்துள்ள நமது அன்பான அபியாசி சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் அனைவரின் வருகையையும் கண்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது ஆன்மீக யாத்திரை தொடரும் வரை இந்த விழாக்களும் தொடரும். கடந்த இரண்டு விழாக்களில் நமது முன்னாள் மாஸ்டர்களான பூஜ்ய லாலாஜி மகராஜ், பூஜ்ய பாபுஜி மகராஜ் மற்றும் பூஜ்ய சாரிஜி மகராஜ் ஆகியோரின் பிறந்த நாளை நினைவு கூர்ந்தாலும், ஒரு அபியாசியின் வாழ்க்கையில் மிக முக்கியமான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வு என்பது நமது வாழும் குரு அன்பிற்குரிய தாஜி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதாகும். இந்த ஆண்டு பூஜ்ய பாபுஜி மகராஜின் நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாள் ஆண்டு நிறைவு விழா. நான் இந்த விழாக்குழுவின் தலைவர் என்ற முறையில் அடுத்த பண்டாராவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம் அன்பிற்குரிய தாஜி அவர்களின் பிறந்த நாளை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் செப்டம்பர் இருபத்து ஒன்பது வரை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். செப்டம்பர் மாதம் அனைவரும் சந்திப்போம்.